கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் ஒன்றிய அரசு மேற்கு பள்ளியில் கர்ம வீரர் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பாக மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நகர தலைவர் ஏ. சம்பந்தம் தலைமை தாங்கினார். முன்னதாக கிழக்கு வட்டார தலைவர் ஏ. துரைசாமி வரவேற்புரை ஆற்றினார். மேற்கு வட்டார தலைவர் ஏ. கே. கண்ணதாசன், மாவட்ட செயலாளர் ஆர். ரமேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் கடலூர் தெற்கு மாவட்ட தலைவருமான எஸ். ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸ், பேனா ஆகியவைகளை வழங்கினார். இதில் மாவட்ட மகளிர் அணி தலைவி ஜான்சி ராணி சுரேஷ்குமார், மூத்த தலைவர் சரவணன் சிவக்கொழுந்து உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நகர செயலாளர் சாகுல் ஹமீது நன்றி கூறினார்.